வணக்கம், good morning, happy morning, wonderful morning. திரும்பி எமர்சன் பற்றிலேருந்து ஒரு எஸ்ஏலேருந்து காண்டாக்ட் அப்படிங்கிற எஸ்ஏ ஒன்று இருக்குது. அந்த காண்டாக்டுங்கிற எஸ்ஏல ஒரு பர்டிகுலர் கமெண்ட் நான் படித்தேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. கிரிட்டிசிசம்ங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த கிரிட்டிசிசமில் ரெண்டு டைப் ஆஃப் criticism இருக்குது. ஒன்று சும்மா பொறாமையில் சும்மா கிரிட்டிசைஸ் பண்ணணும்னு கிரிட்டிசைஸ் பண்ணுறது. இன்னொன்று வந்து குட் criticism, நம்ம நிஜமாகவே என்ன தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். ஸோ அது வந்து ப்ரிஷியஸ். இதில் வந்து எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. அஸ்வின் வந்து ஒரு சீனியர் கிரிக்கெட்டர் பற்றி சொன்னார். அவரே எந்த கிரிக்கெட்டர்னு அதை சொல்ல நம்மளும் அதை பற்றி பார்க்க வேண்டும். ஒரு கிரிக்கெட் மேட்ச்சில் ஒருத்தர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிகிட்டு இருந்தார் அவரோட கமெண்ட்ரி பீரியடில். ஸோ அவர் என்ன நினச்சார்னா, அஸ்வின் வந்து இந்த கிரிக்கெட்டர் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் கிரிட்டிசைஸ் பண்ணுறாருன்னு. அப்புறம் அவர் என்ன பார்த்தாருன்னா, அந்த அவரோட கமெண்ட்ரி டர்ன் முடிஞ்ச அப்புறம் அவர் போய் படுத்து தூங்கிட்டு எழுந்து வராரு. பேசிக்லி அவர் மேட்சை ஃபுல்லாக பார்க்கல, அதனால அவருக்கு வந்து ஃபுல்லாக மேட்சை பார்க்காமையே அவர் கிரிட்டிசைஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். பட் சம்டைம்ஸ் கிரிட்டிசிசம்ங்கிறது வந்து is very important. அந்த கிரிட்டிசிசமை நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கிட்டால் என்ன நடக்குங்கிறதுக்கு இன்னொரு கிரிக்கெட் இன்சிடெண்ட் வச்சு நான் சொல்கிறேன். 99 2000 ஆஸ்திரேலியா இந்தியாவுக்கு வந்தாங்க. This was Tendulkar was very young. அப்போ இது என்ன ஆச்சுன்னா, ரவி சாஸ்திரி தான் ஃபஸ்ட்டு டெபியூ, ஷேன் வார்ன் டெபியூ பண்ணுறச்ச ரவி சாஸ்திரி ஆடிட்டு இருந்தோம். ஸோ ரவி சாஸ்திரிகிட்ட எப்படி நம்ம ஷேன்வானை இந்த டேர்னிங் பிக்சர்ஸில் எப்படி கவுண்டர் பண்ணுறது அப்படிங்கிறத டெண்டுல்கர் அவர்கிட்ட அட்வைஸ் கேட்குறாரு. டெண்டுல்கர் என்ன, சாஸ்திரி என்ன சொன்னான்னா, நான் ரொம்ப ஹைட்டு ஜாஸ்தி, so I am able to reach to the pitch of the ball and before the ball turns I can smother it. So பாலை டேர்னே பண்ண விடாமல் என்னால் ஆட முடியுது. So I don't get beaten. அப்படி தான் அவரை வந்து சிட்னியில் ஆடி டபுள் செஞ்சுரி அடித்தேன். அந்த மேட்ச்சில் நீங்களும் 148 அடிச்சிங்க. நீங்கள் ஹைட்டில் கம்மி, நீங்கள் ஹைட்டில் கம்மியாக இருக்கிறச்ச you cannot counter it அப்படின்னாரு. So you have to attack. நீங்கள் அட்டாக் பண்ணாமல் உங்களால் கவுண்டர் பண்ண முடியாதுங்கிறத சாஸ்திரி வந்து டெண்டுல்கர்கிட்ட சொல்கிறார். அப்போ டெண்டுல்கர் என்ன பண்ணுறாரு, இந்த சீரீஸ் ப்ரிப்பரேஷனுக்கு அப்போ இந்தியாவுக்கு லெக் ஸ்பின் போட்டுன்னு இருந்தால் இந்தியாவை விட்டு ட்ராப் பண்ணிட்டாங்க. லோக்கலில் லெக் ஸ்பின் போட்டுருந்த சிவராமகிருஷ்ணனை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு ஆறாவது ஸ்டெம்பில் ஒரு பெரிய ஹோல் மாதிரி ரஃப் பேட்ச்ட்டு போட்டு திரும்பி திரும்பி அந்த பேட்சில் போட்டு பாலை டேர்ன் பண்ண சொல்கிறார். இது டெண்டுல்கரே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. இந்த டெண்டுல்கர் இந்த இன்டர்வியூ அதுலேருந்து அதை எப்படி அட்டாக் பண்ணுறதுன்னு அவர் பிளான் பண்ணி ஒரு 10 நாள் ப்ராக்டிஸ் பண்ணுறார். அந்த சீரீஸில் டெண்டுல்கர் வந்து வான பேராக அறைவார். முதல் மேட்ச்சில் அடிக்க போய் அவுட் ஆகிடுவார் 4ல் ஃபஸ்ட் இன்னிங்ஸ். அதுக்கு முன்னாடி பாம்பே வர்சஸ் ஆஸ்திரேலியா போதும் பேராக அரைஞ்சிருவார். அந்த சீரீஸ் ஃபுல்லாகவே வானை கம்ப்ளீட்டாக இந்தியன் பேட்ஸ்மேனை அட்டாக் பண்ணி கவுண்டர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வான் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக இந்தியாவில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போலிங்கே போடும். இது வந்து ஒரு ஆள் வந்து கிரிட்டிசிசமை கரெக்டாக எடுத்துக்கிட்டு சஜஷனை கரெக்டாக யூஸ் பண்ணால் என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள். அது வந்து டெண்டுல்கருக்கு மட்டும் இல்லை, ஸ்லைட்லி மோர் டாலராக இருக்கிற விவிஎஸும் அதை யூஸ் பண்ணுறாரு. அகேன்ஸ்ட் the spin நார்மலாக ஆட மாட்டோம். அகேன்ஸ்ட் the ஸ்பின்னா பால் லெக்லேருந்து ஆஃபுக்கு போச்சுன்னா traditional ways to play it on the off side. Leg to off வரைச்ச பாலை வந்து லெக் சைடில் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். லக்ஷ்மணும் சரி டெண்டுல்கரும் சரி அதை ப்ராக்டிஸ் பண்ணி திரும்பி திரும்பி லெக் சைடில் பால் அடிப்பாங்க. அவன் பாலில் லெக் சைடில் அடித்தா நீ ஆளை லெக் சைடில் டீப்பில் போட்டேன்னா ஆஃப் சைடு ஓப்பன் ஆகிடும், ஆஃப் சைடில் அடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அந்த அகேன்ஸ்ட் that master நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா லெக் சைட் ப்ளே இவங்க ரெண்டு பேரும் அகேன்ஸ்ட் லெக் ஸ்பின்னர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால they force the bowler to become defensive. இது எல்லாமே அந்த ஒரிஜினல் கிரிட்டிசிசம் ஃப்ரம் சாஸ்திரியிலேருந்து இது வந்தது. இது வந்து கிரிட்டிசிசம் எவ்வளோ important and how it can be use ப்ரெஷியஸ்ங்கிறதுக்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். ஆனால் நம்ம ஊரில் என்ன பண்ணுறோன்னா, கிரிட்டிசிசம்னு ஒருத்தன் பண்ணாலே அவன் தலையில் மண்டையை தட்டி அவன் ஏன்டா என்னை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்கிறது வரும். நீங்கள் உங்கள் குழந்தையில கிரிட்டிசைஸ் பண்ணணுங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் வந்து குவால்ட்வெக் அப்படிங்கிறவங்க வந்து க்ரோத் மைண்ட் செட் அப்படின்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காங்க. அதில் ஃபிக்ஸட் மைண்ட் செட் சில்ட்ரன் எப்படி இருப்பாங்க, க்ரோத் மைண்ட் செட் பசங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த க்ரோத் மைண்ட் செட்டில் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு குழந்தை மார்க் நல்லா வாங்கிடுச்சுன்னா அதை தட்டி கொடுத்து சூப்பர் ஒண்டர்ஃபுல்னீங்கன்னா ஆன் ஆகிடும், you can do more அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய புஷ் பண்ணிகிட்டே போனீங்கன்னா தான் அது இன்னும் டெவலப் ஆகும், இன்னும் பல விஷயத்தை கற்றுக்கும். நீ ஆஹா சூப்பராக பண்ணுற, ஒண்டர்ஃபுல்லாக பண்ணுற அப்படின்னு தட்டி கொடுத்துட்டான்னா, ஆஹா நான் எல்லாம் பண்ணிட்டேன், சூப்பராக பண்ணிட்டேன், மார்க் வாங்கிட்டேன், என்னோடய லைஃபே ஜாலி அப்படின்னு உட்காந்துரும். அது வெளி வெளி உலகத்துக்கு போகிறச்ச ரொம்ப கஷ்டப்படும். ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் பாஸ் அவுட் ஆகி வேலைக்கு போயிட்டீங்கன்னா நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கினீங்கிறது முக்கியமே கிடையாது. நீங்கள் கம்பெனிக்கு என்ன பண்ண போகிறீங்கிறது தான் முக்கியம். அதனால் இந்த growth mindset வச்சு சில்ட்ரன்ட்ட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மேலே புஷ் பண்ணிகிட்டே போகிறதுங்கிறது நல்ல ஸ்ட்ராட்டஜின்னு அவங்க சொல்கிறாங்க. இதில் நான் கம்ப்ளீட்டாக ஒத்துக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து நான் பார்த்த வரைக்கும் ஸ்கூலில் 98, 99, 100 வாங்கினவன் வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆனது ரொம்ப ரேர். சில குழந்தைங்களுக்கு அவன் புரிஞ்சு படித்து எழுதிட்டு அந்த மார்க் வாங்கிட்டு போகிறவன் ஓகே. பேசாமல் கொஸ்டின் ஒன் டைம், நம்ம ஊர் சிஸ்டமில் question one time answer five time எழுதி வாங்குற 100 மார்க்கு ஒன்ஸ் வெளியில் வந்தப்புறம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க வாழ்க்கையில். நான் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பிரேம்ஜியோட கதையை உங்களுக்கு சொன்னேன், எப்படி ஸ்டான்ஃபோர்ட்லேருந்து பாதியில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் கம்பெனியை நடத்தினாருன்னு. அதே மாதிரி ஜேஆர்டி டாட்டாங்கிறவர் காலேஜுக்கே போகல. பட் அவர் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனாக இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருந்து பல கம்பெனிகளை ரன் பண்ணி மேனேஜர்ஸை கரெக்டாக ஹேண்டில் பண்ணார். இவங்க எல்லாமே கிரிட்டிசிசமை ஹேண்டில் பண்ண கோஷ்டி. ஜேஆர்டி டாட்டாவோட அப்பாவுக்கும் ஜேஎன் டாட்டாவோட பையன் தோரப் டாட்டா யார் இந்த பிஸ்னஸ் நடத்தினாரோ அவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாது. அதனால் ஜேஆர்டி டாட்டா சேர்மனாக இருக்கக்கூடாது அப்படின்னு தான் ஒர்க் பண்ணார் தோரப்ஜி டாட்டா. தோரப்ஜி டாட்டாக்கு அப்புறம் சக்கத்வாலான்னு வெளியாள் ஒரு சேர்மனாக இருந்தார். அவரும் ஜேஎன் டாட்டாவோட ரிலேட்டிவ். கடைசியில் அவரும் முடியலன்னும் போது வேறு வழி இல்லாமல் 36 37 வயசில் ஜேஆர்டி டாட்டாக்கு வாய்ப்பு கிடச்சிது. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க சம்டைம்ஸ் வெறுப்பில் கிரிட்டிசைஸ் பண்ணாலும் சம் ஆஃப் this கிரிட்டிசிசம்ங்கிறது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த கிரிட்டிசிசமை நம்ம பிக் பண்ணி கரெக்டாக யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு தான் அட்வான்டேஜ். ஸோ நம்ம பிளைண்டாக எல்லா கிரிட்டிசிசமையும் டம்ப் பண்ணிடாதீங்க. Some things are good and help you grow over period of time. Most of the criticism யூஸ்லெஸ்ஸாக இருக்கும். பட் சம் கிரிட்டிசிசமை நீங்கள் ரைட் ஸ்பீடில் எடுத்தீங்கன்னா தான் க்ரோத்துக்கு ஸ்ப்ரிங் போர்ட் ஆகும். எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் ஒரு சீனியர் மேனேஜராக காரில் இருந்தார், கார் இண்டஸ்ட்ரியில். அவர் டாட்டாக்காரங்கிட்ட என்ன சொன்னார்னா, உங்களால் சத்தியமாக காரே பண்ண முடியாதுன்னு சொன்னார். இது ஏர்லி 1990ஸில். அவர் என்கிட்டையும் சொன்னார். அப்போ எனக்கு ஒன்றும் தெரியாது. 91இல் சொன்னார், இந்தியாவில் காரே மேனுஃபேக்சர் பண்ண முடியாது, நம்மளால் டை காஸ்ட்டே ரிக்கவர் பண்ண முடியாதுன்னு. நான் உடனே டாட்டா பண்ணிவிடுவான்னு சொன்னேன். அவரெல்லாம் பண்ணவே மாட்டார், எல்லாம் ஃபெயில் ஆகிடும். 10 வருஷத்தில் இண்டிகா 1 மில்லியன் பீசஸ் பண்ணி டை காஸ்ட்டை பல பல மடங்கு திரும்பி வந்துருச்சு. அதனால் யார் கிரிட்டிசைஸ் பண்ணாலும், சீனியர் பொசிஷனில் இருந்தாலும் கிரிட்டிசிசமை பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு வேலை பண்ணோம்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பிச்சு அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.